أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله الذي رفع السماوات بغير عمد ترونها ثم استوى على العرش وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى يدبر الأمر يفصل الآيات لعلكم بلقاء ربكم توقنون. الله الذي رفع السماوات بغير عمد ترونها. அல்லாஹுதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வானங்களை எந்த தூணும் இல்லாமல் உயர்த்திருக்கின்றான். தும்மஸ்தவா அலல் அர்ஷ், பிறகு அவனுடைய சிம்மாசனத்தில் அமர்ந்தான். வசஹர ஷம்ஸ வல் கமர் குல்லு யஜ்ரி லி அஜலின் முசம்மா. சூரியனையும் சந்திரனையும் அவன் வசப்படுத்தி ஒவ்வொன்றும் அதற்கென்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்ற எல்லையின்பால் அது சென்று கொண்டிருக்கின்றது. இதப்பிருல் அம்ர, இந்த உலகத்துடைய அனைத்து காரியங்களையும் அவன் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், அவன் அதிகாரம் செலுத்தி கொண்டிருக்கின்றான், ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான். யுஃபஸ்ஸிருல் ஆயாத்தி, வசனங்களை அத்தாட்சிகளை அவன் விளக்குகின்றான். லஅல்லக்கும் பிலிகாய் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனை நீங்கள் சந்திப்பதை கொண்டு தூக்கினோன் நம்பிக்கை உரியவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த மாதிரியான அத்தாட்சிகளை அவன் விவரமாகவும் விளக்கமாகவும் கூறுகின்றான். 13வது அத்தியாயத்துடைய இரண்டாவது இந்த வசனத்தில் அல்லாஹுடைய வல்லமையும் அவனை சந்திக்கும் பொழுது அந்த அல்லாஹ் இருக்கின்றான் என்ற நம்பிக்கை வர வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த உலகத்திலே பல்வேறு அத்தாட்சிகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த அத்தாட்சிகளை பார்த்து மனிதர்கள் உணர்ந்து தன்னை படைத்த இறைவன் மற்றும் இந்த பொருள்களெல்லாம் படைத்த இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்பதை அவன் நம்ப வேண்டும். மீண்டும் அவன் நம்மை சந்திப்பான் என்ற நம்பிக்கை அவனுக்கு வர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்படிப்பட்ட அத்தாட்சிகளை எல்லாம் அவன் வைத்திருக்கின்றான். அந்த அத்தாட்சிகளை அவன் இந்த வசனத்தின் மூலியமாக, இந்த குர்ஆனின் மூலியமாக விளக்கமாகவும் விவரமாகவும் எடுத்துச் சொல்கின்றான் என்று இந்த வசனத்துடைய ஒரு பொதுவான கருத்தாக இருக்கின்றது. அதிலே முதலாவது விஷயமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அவனுடைய அத்தாட்சி என்னவென்றால், இந்த வானங்களை அவன் உயர்த்தினான் அப்படின்னு வருது. வானங்கள் அப்படின்னு சொன்னால் மேக கூட்டங்கள், நமக்கு மேல் உள்ள அத்தனையும் வானங்கள்ங்கிற வார்த்தையினால் சொல்வார்கள். அப்ப இந்த வானங்கள் எத்தனை இருக்குது? இன்னைக்கு கோள்கள் 7 இருக்குதாகவும் 9 இருப்பதாகவும் சொல்கின்றார்கள். இந்த 9 கோள்களாக இருந்தாலும் சரி, இனி வேற எதையும் கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான அனைத்து கோள்களையும் அவன் என்ன செய்திருக்கின்றான்? படைத்திருக்கின்றான்.
அதிலே எந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வானங்கள் இருக்கின்றது, இவைகளில் எந்த விதமான தூண்களும் கிடையாது என்று அல்லாஹ் குறிப்பிட்டார். ஏதாவது தூண் இருக்குதா? ஒரு தூணுமே இல்லை. தூண் என்று சொல்லும் பொழுது அதாவது வானங்கள் அப்படியே நின்றுகிட்டே இருக்குது. இதை தன்னுடைய அத்தாட்சியில் மிகப்பெரிய வல்லமையாக அல்லாஹ் எடுத்துச் சொல்கின்றான். ஏனென்றால் மேலே இருக்கின்ற அந்த காற்று மண்டலங்கள், இந்த காற்று மண்டலங்களை அப்படி நிறுத்தி வச்சிருக்கிறேன். இன்னைக்கு நம்ம சயின்ஸ்ல பார்க்கிறோம், அதாவது 16 கிலோமீட்டர் வரைக்கும் என்ன செய்யும் ஒரு சாதாரண காற்றுகள் பூமியில ஒரு 25 கிலோமீட்டர் வேகத்திற்கு செல்லக்கூடிய சாதாரணமான நார்மலான காற்று, இப்ப நம்ம காற்றை சுவாசிக்கணும்ல, இந்த காற்று வந்து ஒரு 16 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த காற்று தான் இருக்குமா. அந்த 16 கிலோமீட்டருக்கு மேல போகும்போது என்ன செய்யுதுன்னா காற்றுடைய தடிமம், அந்த தடிமானம், அதனுடைய தடிப்பம் கூடுகின்றது. அதற்கு மேல் போகும் பொழுது இன்னும் அதனுடைய இது என்ன செய்யுது, கூடுகின்றது. இதெல்லாம் யார் அமைக்க முடியும்? ஒரு காற்று, அந்த காற்றுடைய இதை மெல்லினதாகவும் ரொம்ப லேசாகவும், அதற்கடுத்து கனம் கூடுதலாகவும், அதற்கடுத்து அதிகமான கனமுள்ளதாகவும் ஒரு காற்று. அல்லாஹ் சொல்கின்றான், இந்த வானங்களை நிப்பாட்டி வச்சிருக்கோம்னா எப்படி தூண் இல்லாமல் நிப்பாட்டி வைத்திருக்கின்றோம் என்பது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. பார்ப்பதற்கு நம்ம என்ன செய்யறோம், இதெல்லாம் கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் இது மிகப்பெரிய அத்தாட்சியாக அல்லாஹ் என்ன செய்கின்றான், இதை சிந்தித்து பார்க்க சொல்கின்றான். இது எப்படி நின்றுகிட்டு இருக்குது? சரி, அதுக்கடுத்து நமக்கு தெரியக்கூடிய கோள்கள்ல எத்தனையோ கோள்கள் இருக்குது. நமக்கு மிக சமீபத்தில் இருக்கக்கூடியது நமக்கு தெரிந்த கோள்கள், கண்ணுக்கு தெரியுது என்னது? ரெண்டு தான் தெரியுது. ஒண்ணு என்ன? சூரியன், இன்னொன்னு சந்திரன். வசக்கர ஷம்ச வல் கமர், சூரியனையும் சந்திரனையும் அவன் வசப்படுத்தியிருக்கின்றான் அப்படின்னு சொல்றான். இது ரெண்டை மட்டும் ஏன் குறிப்பிடுகின்றான்? இது நமக்கு தெரிகின்றது. இதன் மூலியமாக பல ஆய்வுகள் நடத்தி இன்னும் நிறைய இருக்குதுங்கிற நீங்களா என்ன செஞ்சுக்கோங்க, விளங்கி கொள்ளுங்கள். அந்த சூரியன் அது எப்படிப்பட்டது? பூமியை விட பிரம்மாண்டமான அளவு உள்ளது. இதனுடைய நீள அகலத்தை விட பல மடங்கு, கோடி மடங்கு அதை என்ன செய்யுது, இதை விட பிரம்மாண்டமா இருக்குது. அந்த சூரியன் எங்க மிதக்குது? குல்லும் ஃபீ ஃபலக்கி யஸ்பஹூன், ஒவ்வொன்றும் அதனுடைய நீளவட்ட பாதையில் அது மிதந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறார். அப்ப எப்படி இதை விட கனமான ஒரு பொருள் பூமி, பூமியில இருக்க ஒரு சின்ன கல்லை எடுங்க, அந்த கல்லை எப்படி தூக்கி போட்டா கீழே தான் வரும். இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை எடுத்து மேலே தூக்கி இருந்தால் மீண்டும் எங்கதான் வருது? பூமிக்கு தான் வருது. இந்த பூமியை விட பல மடங்கு தடிப்பம் உள்ள பிரம்மாண்டமான ஒரு பூமியை, ஒரு கோளை சந்திரன் அல்ல சூரியன்கிற அந்த கோளை எல்லாம் என்ன செஞ்சிருக்கேன், அப்படி மேல மிதக்க விட்டுருக்கேன், மிதந்துகிட்டு இருக்குது. இந்த பூமியும் அப்படித்தான் மிதந்துகிட்டு இருக்குது. ஆனா நமக்கு நம்ம அந்த பூமியில வசிப்பதனால நமக்கு அதனுடைய இது தெரியல. இந்த பூமியும் என்ன செய்யுது, அப்படி எப்படி இந்த கோள்கள் நம்ம சந்திரனையும் சூரியனையும் பார்க்கும்போது அப்படியே மிதந்து கொண்டிருக்கின்றதோ அது போன்ற பூமியும் மிதந்து கொண்டுதான் இருக்கின்றது. குல்லும் ஃபீ ஃபலகி யஸ்பஹூன் அப்படின்னு குர்ஆன் அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்லுகின்றான். ஒவ்வொன்றும் அதனுடைய பாதையில் அப்படியே நீந்தி கொண்டிருக்கிறது.
சுற்றி கொண்டிருக்குன்னு சொல்லல. எஸ் பஹூன், எப்படி தண்ணியில ஒரு மனுஷன் நீந்தினானா, ஒரு மனிதன் வந்து சாதாரணமாக தண்ணியில வந்து 10 மணி நேரம் நீந்தினால் ஒரு பெரிய ஆச்சரியம். 20 மணி நேரம் நீந்தி கொண்டிருந்தால் அது ஒரு ஆச்சரியம். இது காற்று மண்டலம். அந்த காற்று மண்டலத்துல இதை விட பல மடங்கு பிரம்மாண்டமான அந்த சூரியனையும் சந்திரனும் நம்ம வசப்படுத்தி வச்சு அதை என்ன செய்யுது, அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கும். ஏதாவது தூண் இருக்குதா? நீங்க ஒரு பொருள் அப்படி காட்டுங்களே பார்க்கலாம். எந்த பொருளாவது உங்களால் அப்படி செய்ய முடியுமா? அப்படி காட்டிலேயே மிதக்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு பிளேட்டு போதுன்னு சொன்னால் குறிப்பிட்ட இதுல தான் என்ன செஞ்சு போய்கிட்டே இருக்கும். அது கடைசியில் கீழே இறங்கித்தான் ஆகணும். அது இது எத்தனை ஆண்டுகள், எத்தனை லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆயிருச்சு, அப்படியே சுத்திக்கிட்டே மிதந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே இறைவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். கட்டுப்பாட்டை மீறி என்ன செய்ய முடியாது, செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கடுத்து இதிலும் நிறைய விஷயங்கள் இருக்குது. சுருக்கமாக குல்லு எதிரில் அஜலி முசம்மா, இதெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் அதற்கென ஒரு கால அளவை நிர்ணயித்திருக்கின்றோம். அது வரைக்கும் சுத்திக்கிட்டே தான் இருக்கும். அது என்னைக்கு வருதோ முடிஞ்சு. இன்னைக்கு அறிய விஞ்ஞானிகள் அப்படிதான் சொல்றாங்க, இது ஏதோ ஒரு எல்லையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க. குல்லு எஜ்ரி இலா அஜலின் முசம்மா, இந்த சூரியன் சந்திரன் எல்லாம் என்ன செய்தான், ஏதோ ஒரு எல்லையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது அப்படிங்க. சூரியன் எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு போகுங்கிற அந்த சூரியன் என்ன செய்தான், போய்கிட்டே இருக்குதான். எங்க போது ஏதோ ஒரு இடத்தை ஒரு எல்லையை நோக்கி போய்கிட்டே இருக்குது, அதுக்கும் போய்கிட்டே இருக்குங்கிற. இப்ப இந்த மாதிரி வசனங்கள் அல்லாஹ் 1200 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவியல் செய்திகளை வந்து ஒரு சின்ன வார்த்தைகளின் மூலியமாக என்ன செய்தான் சொல்லுகின்றான் என்றால், எதற்கு நாளைக்கு அவனை சந்திக்க வேண்டியது இருக்குது. அப்படி சந்திக்கும் பொழுது இதை எனக்கு ஒண்ணுமே தெரியாம போச்சே என்றெல்லாம் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டித்தான் நமக்கு கண் முன்னாடி நீங்கள் பார்க்கின்ற இந்த சந்திரனையும் சூரியனையும் எந்த விதமான தூண்களோ எதுவும் இல்லாமல் நம்ம வசப்படுத்தி அப்படியே என்ன செய்கின்றோம், இந்த நீலவட்ட பாதையில் சுற்றி வரக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றோம். இவையெல்லாம் அத்தாட்சிகளாயிருக்கின்றது. மேலும் இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து காரியங்களையும் அவன்தான் எப்படி அது தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றதோ அந்த சூரியனும் சந்திரனும், அதுபோன்று அத்தனை கோள்களும் அந்த கோள்களுக்குள் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் உயிரினங்களும் பொருள்களும் எல்லாம் அவனுடைய கண்காணிப்பிலே யுதப்பிருல்லம்ர யுஃபஸ்ஸில் யுதப்பிருல்லம்ர காரியங்களை அவன் கண்காணிக்கக்கூடியவனாக என்ன செய்கின்றான், இருக்கின்றான். எதற்கு? லஅல்லக்கும் பிலிகாய் ரப்பிக்கும், நீங்கள் உங்களுடைய இறைவனை சந்திக்க வேண்டியிருக்கின்றது. ஒரு நாள் நீங்கள் சந்திப்பீர்கள், அப்பொழுது இந்த நம்பிக்கை வரும் என்பதற்காகத்தான் இந்த அத்தாட்சியை நாம் இங்கே பரவ விட்டிருக்கின்றோம் என்று அல்லாஹ் இந்த இதிலே குறிப்பிடுகின்றான். சுப்ஹானக்கல்லாஹ்.